ஃபஷாரிபூன அலைஹி மினல் ஹமீம், அந்த ஃபஷாரிபூன ஷுர்பல் ஹீம், அந்த கொதிநீரை கூட நீங்க எப்படி குடிப்பீங்கன்னா அல்லாஹ் தஆலா சொல்றான், ஒட்டகம் இருக்குல்ல, அந்த ஒட்டகத்துக்கு ஒரு நோய் ஒண்ணு வருமா. அந்த நோய் வந்தா அது அப்படியே தண்ணீரை குடிச்சுக்கிட்டே இருக்கும், தண்ணீர் அதுக்கு தாகம் தீராது. அத மாதிரி நரகத்துல நீங்க வந்து அந்த நோய் பிடிச்ச ஒட்டகம் எப்படி சாப்பிடுமோ குடிக்குமோ அத மாதிரி நீங்க தண்ணீர் குடிப்பீங்க, அத மாதிரி நீங்க தண்ணீர் சாப்பிடுவீங்க என்று அல்லாஹ் தஆலா சொல்றான். அப்ப நாம குர்ஆனை நம்பி இருக்கோம். தாய்மார்களே, குர்ஆனை நம்பி இருக்கிறோமா இல்லையா? குர்ஆன் பொய் சொல்லுமா? பொய் சொல்ல, பொய்யா மொழி, அல்லாஹ் பொய்யாத வாக்கு, அது அல்லாஹ்வுடைய வாக்கு. அந்த வார்த்தை சொல்லுது நமக்கு நரகத்துல என்னென்ன தண்டனை எல்லாம் இருக்குது. இது நஜாத்காரங்க கற்பனையா சொல்லல, ஒரு சம்சுலுகா கற்பனையா சொல்லல, ஒரு நாசர் கற்பனையா சொல்லல. இதை நம்ம ஊர் ஆன்சாக்கெல்லாம் சொல்ல மாட்டாங்க. புரியுதா? நாங்க இதை வந்து எல்லா மண்ணாந்தாலியுமா வயிறு மாட்டு இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அவங்க சொல்லவே மாட்டாங்க. நாங்க ஏன் அது அவங்களை இவ்வளவு கடுமையா சொல்றாங்கன்னா, இதெல்லாம் இந்த செய்தியெல்லாம் பொம்பளைகிட்ட சொல்லணும் இல்ல, சொல்லவே மாட்டாங்க. ஜீவும்பா கதையை சொல்லுவாங்க. புரியுதா? கண்ட கண்ட கிஸ்ஸாவை சொல்லுவாங்க, கப்சாவை சொல்லுவாங்க, நப்சாவை சொல்லுவாங்க. எதை சொல்லணுமோ அதை சொல்ல மாட்டாங்க. இது குர்ஆன்ல சொல்லியிருக்கா என்ன? பாத்தீங்களா என்ன? அப்ப இந்த விஷயத்தை அல்லாஹ் தஆலா குறிப்பிடுறான். அடுத்து பாருங்க, இப்படி சாப்பிடுறாங்கல்ல, சாப்பிடக்கூடிய இந்த சாப்பாடு நம்முடைய உடல்ல பசியை தீர்க்குமா? சாப்பிட்டா இப்ப வந்து என்ன செய்யறோம்? உட்கார்றோம், கலவி வீட்டுல உட்கார்றோம், ஊறுகாய் பாக்கெட்டு வாங்கிட்டு வந்தாராம் முதல்லயே. அதுக்கு முந்தி தண்ணீரும் அடிச்சாராம், டாஸ்மாக், அதையும் சாப்பிட்டு வந்தாராம். வந்தா சப்ளை பண்றவன் வந்து அப்படியே மலைச்சு போய் நிக்கிறான். வையி ஒரு தாளாவை அப்படியே சரிக்கிறான். அப்படியே சரிச்சா காய் ஊத்துங்க, காய் நல்ல வேளை ரெண்டாவது கறி கொடுக்க மாட்டேங்கிறாங்க. என்ன கேக்குறாங்க தெரியுமா நம்ம ஊர்ல? சாப்பிட வச்ச என்ன வேணும், என்ன வேணும்? கறி வேணும். இல்ல அப்படின்ட்டு போயிடறாங்க. அவன் காய் வேணுமா, காய் வேணுமா? காய் கறி, இந்த கறியை சொல்லணும் இல்ல, கறியை சொல்லவே மாட்டேங்கிறாங்க. வச்சு ஊத்துன உடனே அடிக்கிறான் பாருங்க. அல்லாஹ் அக்பர், நல்ல பவர்ஃபுல் இன்ஜின் வச்சு விட்டு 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 விட்டுன்னு அவன் பாட்டுக்கு சில கலரி வீட்டுல, அன்னைக்கு ஒரு கலரி வீட்டுக்கு போயிருந்தா சோறு இல்லைன்ட்டாங்க. இப்படி வந்து சாத்துனா அவன் பாட்டுக்கு ஃபுல்லா இழுக்கிறான். 2 தாளா 3 தாளா இப்படி சாப்பிடக்கூடிய ஆட்களை நம்ம பாக்குறோம். சரி, சாப்பிட்டாச்சு, வயிறு நிறைஞ்சிருது அப்படிங்கிற ஒரு திருப்தி கிடைக்குது இல்லைங்க. நரகத்துல அது இருக்காது. இந்த கள்ளி செடியை சாப்பிடு, அந்த சாப்பாடுக்காக வேண்டி அல்லாஹ் தரக்கூடிய அந்த செம்பை போல உருக்கிய நீர், சல மாதிரி சீல் மாதிரி இருக்கக்கூடியது, நாற்றம் தாங்க முடியாத அந்த பானத்தை அதையும் குடிச்சா அல்லாஹ் தஆலா சொல்றான், நீங்க வெள்ளிக்கிழமையில ஓதுறாங்கல்ல சப்பிஹிஸ்ம ரப்பிக்கல் அலா, நம்முடைய எல்லா பள்ளியிலையும் ஓதுவாங்க முதல் ரக்காத்துல. ரெண்டாவது ரக்காத்துல ஹல்லதாக ஹதீசுல் காஷியா, மயக்கக்கூடிய செய்தி உங்களுக்கு தெரியுமா? உஜூஹு யௌமைதின் ஹாஷியா, அந்த நாள்ல முகங்கள் எல்லாம் அப்படியே பயந்து போயிருக்கும். ஆமிலத்து நாசிபா, உழைத்து களைத்து போயிருக்கும். தஸ்லா நாரன் ஹாமியா, அது சுட்டரிக்கக்கூடிய நரகத்தில் போய் கரியும். துஸ்காமின் ஐனின் ஆனியா, கொதி நீர் அதற்கு கொடுக்கப்படும். லைசலகும் தாமுன் இல்லாமின் லரி, அவர்களுக்கு கள்ளி செடியை தவிர்த்து வேற சாப்பாடு கிடையாது. லா யுஸ்மினு வலா யுக்னி மின் ஜூ, அது உடலை கொழுக்கவும் வைக்காது, பசியையும் தீர்க்காது. பசிச்சுக்கிட்டே இருக்கும். பார்த்துக்கங்க. அப்ப இந்த நரகத்தை விட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையில துஆ செய்துட்டே இருந்திருக்கிறாங்க. அல்லாஹ் அத்தஹியாத்துல நம்மலாம் கேட்கணும், அல்லாஹ் நீ அவுது பிக்க மின் அஸாபின்னார், அல்லாஹ் நரகத்தினுடைய வேதனையை விட்டு என்னை காப்பாற்று. பார்த்துக்கங்க. அப்போ இது ஒரு வேதனை. இந்த வேதனையில இன்னொரு வேதனையை பாருங்க. நல்லா பசிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருப்போம், புரியுதா? அவன் பக்கத்துல எவனாவது சாதாரண பழஞ்சோறு குடிச்சா பரவாயில்லை, நல்ல பிரியாணி வச்சு சாப்பிடறான்னு வைங்க, என்ன செய்வோம்? அந்த சோறை அப்படியே நம்ம எடுத்துருவோமா இல்லையா? அவனை கொலை செய்தாவது நம்ம சாப்பிடுவோம். அப்ப அந்த மாதிரி பசிக்கக்கூடிய இந்த கட்டத்துல பாருங்க, சோனம் இருக்குல்ல, அந்த சோனம் வந்து கண்ணாடி மாளிகை. நரகத்துல இருக்கிறவங்க அப்படியே பார்ப்பாங்க, சொர்க்கத்துல வந்து சாப்பாடு, பொரிச்ச கறி, பொரிச்ச மீன், நல்ல தேங்காய் சோறு, சொர்க்கத்துல உள்ள சோறு, இங்க உள்ள சோங்கார் கிடையாது, தேங்காய் சோறு கிடையாது, அழகான சோறு, பழம், அப்படியே அப்படியே ஹூருல் ஈன்கள் பாக்குறதுக்கு ரொம்ப அழகா இருப்பாங்க இல்லையா? பெண்கள், அத போல ஆண்கள், அப்படியே அந்த சோனத்தினுடைய அந்த காட்சி, இதெல்லாம் பார்த்துட்டு ஒனாதா சஹாபுல் நாரி அஸ்ஹாபுல் ஜன்னா, நரகத்தில் உள்ளவர் சொர்க்கத்தில் உள்ளவர்களை கூப்பிட்டு அன் அஃபீது அலைனா மினல் மா, கொஞ்சம் போல தண்ணீரை எங்க மீது ஊத்துங்க. எப்படி கேக்குறாங்கன்னு பாருங்க. அவங்க மிம்மா ரசக்கக்குமுல்லா, அல்லாஹ் கொடுத்ததை வந்து உங்களுக்கு கொடுத்த அந்த சாப்பாடை எங்களை கொஞ்சம் போல தூக்கி போடுங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்களாம். அப்ப அல்லாஹ் சொல்றான், சொர்க்கவாசிகள் சொல்றாங்களாம், காலு இன்னல்லாஹ ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், இந்த சாப்பாடு இந்த தண்ணீர், சொர்க்கத்தில் உள்ள சாப்பாடும் சொர்க்கத்தில் உள்ள தண்ணீரையும் அல்லாஹ் தாலா இது மாதிரி உலகத்துல அல்லாஹ்வை மறுத்தவர்களுக்கு, சொர்க்கத்தை மறுத்தவர்களுக்கு, நரகத்தை மறுத்தவர்களுக்கு இணை வைத்தவர்களுக்கு கிடையாது என்று தடுத்து விட்டான். அல்லாஹ் நம்மளை காப்பாற்றும். மறுமையில இது எவ்வளவு பெரிய ஒரு கொடுமையான ஒரு காட்சின்னு பாருங்க. நம்ம சாப்பிட முடியாம கிடக்கிறோம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், வேதனை அனுபவிக்கிறோங்கிறது ஒரு பக்கத்துல இருக்கட்டும், அந்த சொர்க்கத்துல உள்ள அந்த சோதனையை, அதாவது சொர்க்கத்துல உள்ள அந்த சுவைய இங்கிருந்து பார்த்து நம்ம வந்து எவ்வளவு வேதனை அடைகிறோம் பாருங்க. அப்ப இப்படி இந்த மாதிரியான ஒரு நரகத்துக்கு நம்ம போகலாமா? அதை கவனத்துல வச்சுக்கோங்க. அடுத்தது பாருங்க, பெருநாள் வந்துருது. பெருநாள் வந்த உடனே என்ன செய்யறோம்? ட்ரெஸ் டெய்லர் கடைக்காரங்கெல்லாம் பிஸி, கிடைக்க மாட்டேங்கிறான். 10 நாளைக்கு முந்தி கொடுத்தவங்க எல்லாம் வந்து நிக்கிறாங்க. இந்த டெய்லர்காரங்கெல்லாம் வந்து நீங்க என்னைக்கும் போய் கேட்டாலும் சரிதான், நாளைக்கு தந்துருவோம், தரமாட்டேனே சொல்ல மாட்டாங்க, நாளைக்கு தந்துருவோம், நாளைக்கு தந்துருவோம், இப்படியே தான் சொல்லுவாங்க. அப்ப இந்த மாதிரி இந்த துணி நம்ம தைக்கிறோம் இல்ல, நாளைக்கு நரகத்துல பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், ஃபல்லதீன கஃபரு, காபிரானவர்கள், குத்தியத் லஹும் சியாபுன் மின்னார், நரகத்தினாலான சட்டை போடப்படும். சட்டையே என்ன சட்டை? நெருப்பு சட்டை. ஏற்கனவே நெருப்புலதான் வேதனையில வந்து நாம வந்து உழந்துட்டு கிடக்கிறோம், நெருப்புலதான் வந்து தண்டனையை நாம அனுபவிக்கிறோம். இந்த தண்டனையில நமக்கு அல்லாஹ் தஆலா நம்முடைய உடல்ல அவன் என்ன செய்யறான்? இது மாதிரி ஒரு நெருப்பு சட்டையை தூக்கி நமக்கு போடுறான். பாத்துக்கங்க, இது ஒரு வேதனை. அடுத்து பாருங்க, அல்லாஹ் தஆலா சொல்றான், இவங்களுக்கு வந்து உலகம் மகாமியும் மின் ஹதீத், இப்படி நெருப்பு சட்டை போட்டதோடு அல்லாம சம்மட்டியை வச்சு, சம்மட்டினா தெரியுதா? அதாவது சுத்தியலுக்கு, சுத்தியலை விட நல்ல பெருசு, மண்டை நல்ல பெருசா இருக்கும், சுத்தியலுடைய மண்டையை விட பெரிய மண்டையா இருக்கும். அதை வச்சு அடிக்கிறது, அடியும் விழும். இந்த வேதனையும் அவனுக்கு கொடுக்கப்படும். அப்போ இங்கிருந்து சாகவும் முடியாது. சரி, அங்கிருந்து நாம வெளியில வர முடியுமா அப்படின்னு பார்த்தா வரவும் முடியாது. நரகத்தினுடைய மலக்கு ஒரு ஆள் இருக்கார், அவருடைய பேரு மாலிக். அந்த மாலிக்கை பார்த்து, உனாதவ் யா மாலிக், மாலிக்கே, லியக்தி அலைனா ரப்புக, உங்களுடைய ரப்பு இந்த எங்களுக்கு ஒரு முடிவை கட்டட்டும். அப்ப அவர் சொல்றாரா, கால இன்னக்கும் மாக்கிசூன், நீங்கள் இந்த வேதனையிலே கிடந்து நீங்க அனுபவிங்க அப்படின்னு சொல்லுவார். இன்னொரு இடத்துல வருது, அந்த நரகத்துல கிடக்கக்கூடியவங்க நரகத்தினுடைய மலக்குகளை பார்த்து சொல்றாங்களா, உதுவு ரப்பக்கும் யுகஃபிஃபு அன்னா யௌமன் மினல் அதாப்.
இப்ப என்ன, நேற்று வெள்ளிக்கிழமை, நேற்று லீவு பள்ளிக்கூடம், இன்னைக்கு சனிக்கிழமை 1ஆம் தேதி. 1ஆம் தேதி சந்தோஷமா இருக்கணுமா, புரியுதா? Happy shoe happy new year போட்டு எங்க பார்த்தாலும் வெடி போடுறான். சந்தோஷமா இருக்க போறாங்களாம். நேற்று இப்படி சந்தோஷமா வரஞ்சோன்னு தான் ஊட்டியில ஒரு கார் கீழே விழுந்துருச்சு. சந்தோஷமா நல்ல தண்ணி அடிச்சுட்டு வந்திருக்கிறானோ. 400 அடி பள்ளம் விழுந்து இன்னைக்கு ஒரு நேரம் தூக்கிட்டு இருக்கான். மூஞ்சி மாறிலாம் wish you happy new year, எல்லாம் ரத்தமா வழிஞ்சுக்கிட்டு இருக்கு, தூக்குறான் கைத்த கட்டி சன் டிவில இன்றைக்கு காட்டுறான். அப்ப இத மாதிரி இன்னைக்கு லீவு கவர்மெண்ட், நாளைக்கு லீவு. இப்போ உலகத்துல வந்து இப்படி அரசாங்கத்துல வந்து லீவு கொடுக்குறான். கடைகள்லயும் வந்து என்ன செய்யறான், ஞாயிற்றுக்கிழமைக்கு லீவு கொடுக்குறான். பீடி கம்பெனிலையும் வந்து ஞாயிற்றுக்கிழமை.